ஏய் பார்வதி, நம்ம ஊரை விட இந்த ஊர்லலாம் ட்ரெஸ் கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கு. எனக்கு இங்கே உள்ள எந்த மாடலுமே பிடிக்கலடி. என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் மூச்சு விடுறாளா என்னன்னு கூட தெரியலையே. ஏய் பார்வதி, என்னடி ஆச்சு உனக்கு? நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னையே பார்த்துட்டு நிற்கிற. இல்லை, பேசுறது நீ தானான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுதா? ஏய், எனக்கு இப்போதாண்டி ரொம்பவே டவுட்டாக இருக்கு. ஏய், என்னாச்சுடி உனக்கு? எதுக்குடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? என்னன்னு சொல்லி தொலையேன். இல்லடி, லண்டன்ல இருந்த வரையும் சரி, இங்கே வந்தும் சரி, ஏதோ இங்கிலீஷையும் தமிழையும் சேர்த்து குதறிக்கிட்டு கிடப்ப. இப்போ என்னன்னா எங்கள் ஊரில் உள்ளவங்க மாதிரியே பேசுறியே, அதான் பார்த்துட்டு இருக்கேன். அட, இதுதான் உன் பிரச்சனையா? இதை முதலே கேட்டிருக்கலாம்ல. ஏய், எப்படி நீ அதிகமாக இது மாதிரிலாம் பேசுனது கிடையாது, திடீர்னு இப்படி பேசுறேன்னா எப்படி? எனக்கு புரியலையே. ஏய் பைத்தியம், எங்கள் அப்பா மட்டும் என்ன லண்டன்லேயே பிறந்து லண்டன்லேயே வளர்ந்தாரு? பிஸ்னஸ்க்காக தானே அங்கே வந்தாங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் இது மாதிரி தான் பேசிக்குவாங்க. நான் தான் அங்கே கொஞ்சம் மாடர்னாக இருக்கட்டுமேனு அப்படியே பேசி பழகிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரி பேசும்போது நான் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பேசுறது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் காலையிலே முடிவு பண்ணிட்டேன், இது மாதிரி இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் நீ அப்படி பேசுறது தான் சாரு நல்லா இருந்துச்சு. இப்போ ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, இது சாருவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி விடு, இந்த ஊரில் இருக்கிற வரையும் இப்படி பேசிக்கலாம். லண்டன் போனாக்கள திருப்பி சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதானே. ம், சரி சரி. என்ன இப்போ ட்ரெஸ் எடுப்போமா வேண்டாமா? ஏய், இங்கே இருக்க ட்ரெஸ் கலெக்ஷன் எதுவுமே எனக்கு பிடிக்கலடி, எல்லாமே சிம்பிளாகவே இருக்கு. சாரு, இப்போ நம்ம எடுக்கிற ட்ரெஸ் என்ன நீ டெய்லியுமா போட்டுக்க போற? இங்கே இருக்கிற வரையும் போட்டுக்குவ, அங்கே போனதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை தொட்டு கூட பார்க்க மாட்டேன். உனக்கு என்ன பிடிக்குதோ எடுடி, பார்த்துக்கலாம். ஆமாம்ல, நம்ம அங்கெல்லாம் போனால் இது மாதிரி ட்ரெஸ்லாம் போட மாட்டோம்ல. சரி, ஓகே ஓகே, ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் உன்னிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன்டி, சுத்தமாக மறந்துட்டேன். என்ன சாரு, எதுவும் வேணுமா? யார்ட்டையும் கேட்க கூச்சமாக இருக்கா என்ன? என்னது கூச்சமா? அட போடி, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் கேட்டு வாங்கி தரேன். மற்றபடி நமக்கு என்னைக்கு அந்த கூச்சம்லாம் வந்திருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி என்னை ஒரு பையன் கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல. யாரு? ஐயோ, நேற்று கூட நான் விழுந்துட்டேனே, என்னை ஒரு பையன் கைத்தாங்களா கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அவங்கடி. ஆமாண்டி, அம்மாவோட சொந்த அண்ணன் பையன். ஏன், அவங்களுக்கு என்ன? அந்த பையன் வந்து <laughs> ஏய், என்னடி ஆச்சு? நாக்கில் எதுவும் ஒட்டிக்கிச்சா என்ன இப்படி திணற பேசுறதுக்கே? இல்லடி, அந்த பையன் என் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருப்பான் போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவன் என்னை லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். யாரு? அந்த பையன் உன்னைய லவ் பண்ணுறானா? ஏன்டி, என்னையெல்லாம் யாரும் லவ் பண்ண மாட்டாங்களோ? ஏய், நான் அப்படிலாம் சொல்லலை, லவ் பண்ண மாட்டாங்களா இல்லை. இல்லை, அந்த பையன் லவ் பண்ணுறது உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்சு நீ தான் அந்த பையனை லவ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. பார்வதி, உனக்கு என்ன லூஸா? லண்டன்லேயே எனக்கு எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்ணாங்க தெரியுமா? அவங்களெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து வில்லேஜில் இருக்க பசங்களை நான் லவ் பண்ணுவேன். ஓ, அப்போ லண்டன் குயின் இங்கே இருக்க பசங்க யாரையும் லவ் பண்ண மாட்டீங்க, அப்படித்தானே?
வில்லேஜில் இருந்தால் என்னடி தெரியும் பசங்களுக்கு? ஒன்றுமே தெரியாது. ஸ்கூலும் வாங்க, காலேஜ் வாங்க, அப்புறம் ரவுடிசம் பண்ணிட்டு தெரிவாங்க. இது மாதிரி சில்லறத்தனமாக தானே ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்க பசங்களாம் அப்படியா? படிக்கும்போதே கார் வச்சிருப்பாங்க, எல்லாம் இருக்கும்ல அவங்கள்ட்ட. ஓ, அப்போ நீ லவ் பண்ணுற பசங்கள்ட்ட கார் இருக்கணும், பணம் இருக்கணும், வீடு இருக்கணும், எல்லாமே இருக்கணும், அப்படிதானே? ஆமாண்டி, நம்ம எத்தனையோ மூவி பார்த்துருக்கோம். அது மாதிரியே நடக்க முடியும்? நம்மளா ஒருத்தவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளால அவங்க முன்னேறுற மாதிரி இதெல்லாம் நடக்கிற காரியமாடி? எங்கிட்ட வெல் செட்டிலாக இருக்காங்களோ அவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே. எப்படி சாரு, எனக்கு புரியல. நீ பேசுறதை மட்டும்தான் மாத்திக்கிட்டேன்னு நான் நினைச்சேன். உன் கேரக்டரே மாறிடுச்சு தெரியுமா? என்னடி பார்வதி சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாடி சாரு, இங்க இருக்கிற கிராமத்து பொண்ணுங்கள்ல முக்காவாசி பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. இங்க இருக்கிற பசங்கள்லயே நல்லா வேலை, படிப்பு, பணம், வீடு அப்படி இருக்கிற பையனை கட்டினாதான் நாளை பின்னைக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. நம்ம விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளை பின்னைக்கு யார் கஷ்டப்படுறது அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் இருக்கு இப்ப நீ பேசுறது. ஏய், அதானடி உண்மை. நாளை பின்னைக்கு நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னா அப்படி வெல் செட்டிலா இருக்க பசங்களை தானே நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். நீ சொன்ன மாதிரி வில்லேஜ் பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா யார் கஷ்டப்படுறது? நானும் அதை தாண்டி சாரு சொல்றேன். நீ அங்க இருந்த வரையும் இது மாதிரியெல்லாம் பேசினதே கிடையாது. இங்க வந்து எங்க ஊர் பொண்ணு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டல்ல. வில்லேஜ் பொண்ணுங்கன்னா வில்லேஜ் பொண்ணுங்க தான். நீ மட்டும் சொல்ற வில்லேஜ் பசங்களை கட்டிக்க கூடாதுன்னு. நீ பேசுறதே வில்லேஜ் பொண்ணுங்க மாதிரி தான் பேசிட்டு இருக்க. கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்றலடி. நீ சொன்ன மாதிரி அது காசு, பணம், வீடு, நல்ல வேலை அதில் வராதடி. நம்மளை பாத்துக்கிறவங்கள பொறுத்தடி. என்னதான் நம்ம கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துல கொஞ்சமா சாதம், ரசம், அதுக்கு தேவையான கூட்டு அதை சமைச்சு சாப்பிட்டாலே சந்தோஷமா தாண்டி இருக்கும். நீ சொல்ற மாதிரி காசு பணம் அதனாலலாம் சந்தோஷம் வராதடி. என்னை பொறுத்தவரை இதுதான் எனக்கு சந்தோஷம். அதுக்காக நீ சொன்னது தப்புன்னுலாம் நான் சொல்லலை. அது உன்னோட ஒப்பீனியன், இது என்னோட ஒப்பீனியன். என்னை பொறுத்தவரை எனக்கு இதுல தாண்டி சந்தோஷம். நான் அதுக்காக உன்னை குத்தி காட்டுறேன்லாம் நினைக்காத. எனக்கு ஏதோ தப்பா தோணுச்சு, அதனாலதான் சொன்னேன். உன் விருப்பம்டி. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு, சரியா? அப்புறம் சாரு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும். நீ சொன்னல எங்க அம்மாவோட அண்ணன் பையன் உன்னை விரும்புறாங்கன்னு. அவங்க விரும்புறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நீ அவங்கள விரும்புறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ நடிக்கிற இதுவும் எனக்கு தெரியும். அப்புறம் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினைச்சேன்னு சொன்னேன்ல, அது வேற எதுவும் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி எங்க அம்மாவோட அண்ணன் பையன் ரொம்ப ஏழையெல்லாம் கிடையாது. வெல் செட்டில் ஃபேமிலி தான். உனக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஒத்து வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் குடும்பத்தில் அவங்க தான் வெல் செட்டில் ஃபேமிலி. அதுக்கப்புறம் உன் விருப்பம். அப்புறம் பொய் எதுவும் சொல்லாத. விரும்பலன்னா போய் மூஞ்சிக்கு நேரம் அவங்கள்ட்டே சொல்லிடு. மறைச்சேன்னா உனக்கும் கஷ்டம், அப்புறம் அவங்களுக்கும் கஷ்டம். இல்லை பாருண்ணா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல. சரி சாரு, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. ஏதோ எனக்கு மனசுல பட்டுச்சு சொன்னேன். ஆனா உண்மையுமே நீ அவங்கள லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்லாம அவங்கள்ட்ட உண்மையை சொல்லிடு. அவங்க லவ் பண்றாங்களா இல்லையான்னு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீ லவ் பண்றதை யார்ட்டையும் மறைக்காத. உன்னையே நீ ஏமாத்துற மாதிரி எனக்கு தோணுது. அந்த பக்கமெல்லாம் கலெக்ஷன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
இந்த குர்த்தியெல்லாம் நல்லா இருக்கே, நல்லா இருக்குமா நமக்கு?
நம்மால செம கியூட்டியா செம்மையா பேசுறாளே, நமக்கானவதான் இவ. கடவுளே, எனக்கான பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அனுப்பியிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்யா. உன்னை எத்தனையோ தடவை திட்டிருக்கேன் எங்க அப்பனுக்காக, ஆனா இப்ப சொல்றேன், எனக்கான பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அனுப்பியிருக்கல, உனக்காக மொட்டை போட்டா கூட ஓகே தான்யா. நான் கூட இவளை பார்த்தோன்னே மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்றா, சிறுமுஞ்சியா இருப்பாளோன்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப சிம்பிளா காமா பேசுறா, எதா இருந்தாலும் எடுத்து சொல்றா. நமக்கு இது மாதிரி பொண்ணுதான் வேணும், நம்ம கேரக்டருக்கு இவ செட் ஆயிருவாப்பா. நம்மளால நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை ஏத்துக்கும். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நான் கூட என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடவுளே, எனக்கு thanks சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கேன். இந்த மைண்ட் செட்டோட போய் அவள்கிட்ட நம்ம லவ் சொல்லிடலாமா? சொன்னா அக்செப்ட் பண்ணிடுவாளா?
இவங்க மோகனோட ரெண்டாவது பையன் தானே? இவங்க ஏன் வந்ததுலேருந்து நம்மளை குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளே ஃபாலோ பண்றாங்க? ஐயோ, உண்மையுமே நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது? சாருட்ட சொல்லிடலாம். சாரு, ஏய் சாரு. எப்படி பார்வதி, செலக்ட் பண்ணிட்டியா? போலாமா? ஏய் இங்கே கொஞ்சம் வாயேன். என்னாச்சுடி ரொம்ப சைலண்டா பேசுற? இல்ல, நம்ம கூட மாமாவோட ரெண்டாவது பையன் ஒருத்தவங்க வந்தாங்கல்ல. ஆமா, அதுக்கு என்ன, வந்தா நிக்கிறாங்களே. ஏய் அதை தாண்டி நானும் சொல்ல வரேன், வந்ததுலேருந்து அவங்க நம்ம பின்னாடியே திரிஞ்சிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே. அவ்வளோதானே, என்னன்னு கேட்டுட்டா போச்சு. Hello brother. ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, எதுவும் கேட்காத. இருடி, எதுவும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது, எதா இருந்தாலும் கேட்டால் தானே தெரியும். நான் கேட்குறேன். ஹலோ பிரதர், உங்களை தான்.
யாரு, என்னையவா?
ஆமாம் பிரதர், உங்களை தான். கொஞ்சம் இங்கே வரீங்களா? ஏய் சாரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, வாடி போயிடலாம். இருடி, என்னன்னு கேட்டுட்டு போகலாம், அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு?
என்னக்கா சொல்லுங்க, எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க?
என்னது அக்காவா? ஏய், என்னை பார்த்தா உனக்கு என்ன அக்கா மாதிரியா தெரியுது?
அப்புறம் என்ன பாட்டி மாதிரியா தெரியுது? அக்கா மாதிரி தான் தெரியுது.
டேய், நீ ரொம்ப ஓவரா பேசுற, எதுக்குடா எங்க பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்க?
என்னது டேயா? ஹலோ, மைண்ட் your words. நான் எவ்வளவு டீசெண்டா அக்கான்னு கூப்பிட்டேன், அதே மாதிரி நீங்க தம்பியோ அண்ணனுன்னு சொல்லிட்டு போலாம்ல, அது என்ன டே? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க?
பொறிக்க மாதிரி பொண்ணுங்க பின்னாடி சுத்தினா அப்படிதான்டா சொல்லுவேன். டேய் டேய் டேய்.
Once again I tell you, mind your words. You டா then I D, okay?
நான் அப்படிதான்டா டா சொல்லுவேன். ஆமாண்டா, டா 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 டால்டா போட டால்டா. ஏய் சாரு, எதுவும் பிரச்சனை வேணாண்டி, ஏதாவது வீட்டில் போய் பேசிக்கலாண்டி, வாடி போலாம். பார்வதி நீ சும்மா இரு. இவளை இது மாதிரி க்ரௌடா இருக்கிற இடத்துலலாம் வச்சு திட்டினாதான் நாளை பின்னைக்கு எந்த பொண்ணுங்க பின்னாடியும் போக மாட்டான். இவனுக்கு என்ன அவ்வளோ திமிரு, பொண்ணுங்க பின்னாடி சுத்தினதுக்கு எதுக்குடான்னு கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான் பாரு.
நான் பொண்ணுங்க பின்னாடி சுத்துறதை நீங்க வந்து பாத்தீங்களா? ஏதோ பார்த்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
இதை நான் உன் பின்னாடி வந்து பார்த்தா தான் தெரியணுமா என்ன? அதான் எங்க பின்னாடி இப்படி லோலோன்னு சுத்திட்டு இருக்கே, இதை வச்சே தெரியாது நீ பொண்ணுங்க பின்னாடி எப்படி சுத்துவேன்னு.
ஏய், என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? ஏதோ நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணே ஹெல்ப் பண்ணலாமே பின்னாடியே வந்தா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
இது டியா? டேய் டீன்லாம் சொன்னேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆமாண்டி, அப்படிதாண்டி சொல்லுவேன். நீ டா சொன்னா நானும் டி சொல்லுவேன். ஆமாண்டி ஆமாண்டி ஆமாண்டி, டி டி டி.
அது டியா? உன்னைய
என்னடி பண்ணுவ?
ஐயோ, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்துங்க. ஏய் சாரு, நீ முதல்ல இங்கிட்டு வாடி. பார்வதி, இப்ப எதுக்குடி நீ என்னைய பிடிச்சி இழுத்துட்டு வர? விடுறி அவனை, இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஐயோ கொஞ்சம் அமைதியாயிரேண்டி.
என்னடி என்ன பண்ணுவ? ரொம்ப ஓவரா பேசுற.
விரல்கள் தொடவா, விருந்தை பெறவா மார்போடு கண்கள் மூடவா மலரே. மௌனமா மௌனமே.
விட்டுருங்க விட்டுருங்க ப்ளீஸ். நான் அவளுக்காக சாரி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ்ங்க விட்டுருங்கங்க. ஏய் பார்வதி, நீ எதுக்கு அந்த பொறுக்கிட்டு எல்லாம் போய் சாரி கேட்டுக்கிட்டு இருக்க? அவன் பண்ண தப்புக்கு அவன் தானே நம்மகிட்ட சாரி கேட்கணும். ஏய் சாரு, முதல்ல அந்த பக்கம் போடி. நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கல, திரும்ப திரும்ப நீ வந்து சண்டை போட்டுட்டு இருக்க. என்னமோ பண்ணி தொலை, நான் போறேன். இப்போ அவ பேசுனதுக்கு சேர்த்து சாரிங்க, சாரி.
பரவாயில்லங்க.
ஐயோ இதுக்கும் சாரிங்க. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா, அதான் தடுக்கிறதுக்காக தெரியாம மேலே கை வச்சுட்டேன், சாரி.
எத்தனை சாரி?
இல்லைங்க, எல்லா தப்பும் என்னோட தான். நான் தான் நீங்க எங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சா, அதனால அவளை கூப்பிட்டு சொன்னேன். அவ கொஞ்சம் முன்கோவக்காரி, உங்களோட சண்டைக்கு வந்துட்டா, சாரி.
என்னது, உங்களையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சா?
ஐயோ நீங்க பார்க்கலங்க, எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால தான் அவள்கிட்ட சொன்னேன். அவ உங்களோட சண்டைக்கு வந்துட்டா. சாரிங்க, அதுக்கு தான் சாரி சொன்னேன்ல, சாரி, மன்னிச்சிருங்களேன்.
சரி பரவாயில்ல விடுங்க. நீங்க இவ்வளவு காமா பேசுறீங்க, உங்க ஃப்ரெண்டு மட்டும் இப்படி கத்துறாங்க. ஏன் அவங்க வாயிலிருந்து சாரி எல்லாம் வராதா?
அவ எப்பவுமே அப்படிதான், கொஞ்சம் முன்கோவக்காரி, ஆனா சொன்னா புரிஞ்சுக்குவா.
ஆனா நீங்க பரவாயில்ல, எல்லாரையும் நல்லா புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. So sweet.
Thank you.
அப்புறம் நீங்க சொன்னீங்கல்ல நான் உங்களையே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு.
ஐயோ தெரியாம சொல்லிட்டேங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். உங்ககிட்டே பார்த்துட்டு இருந்தீங்களா, என்னைய பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். ஏய் சாரி, அதுக்காக தான் சாரி கேட்டேன், சாரி.
சே சே, சாரி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சொல்லப்போனா நான் உங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
என்னது, என்னைய தான் பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஆமா, உங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் இங்க வந்ததுக்கு காரணமும் நீங்க தான். நேத்து உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. சொல்லப்போனா நான் உங்களை லவ் பண்றேன்னே வச்சுக்கோங்களேன். உங்களை உடனே லவ் பண்ணுங்கன்னு சொல்லலை, ஆனா உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப லவ் பண்ணுங்க.
என்னது லவ்வா?
ஆனா உங்களை ஒண்ணு நான் இப்பயே லவ் பண்ண சொல்லலையே. இந்த திருவிழா முடிஞ்சு போற வரையும் டைம் இருக்கு. உங்களுக்கு எப்ப என் மேல லவ் வருதோ அப்ப சொல்லுங்க. அது வரையும் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
இல்லைங்க, அது வந்து
வேண்டாம் வேண்டாம், நீங்க இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம். நல்லா யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க. உங்களுக்கு திருவிழா முடியிற வரையும் டைம் இருக்கு, ஓகேவா? இப்ப நான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நீங்க போய் ஷாப்பிங் பண்ணுங்க, நான் போய் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வெளியில, ஓகேவா?
லெஹங்காவா? இது வரையும் நம்ம இதை ட்ரை பண்ணியே பார்த்தது இல்லையே, ட்ரை பண்ணி பார்த்துருவோமா? வேண்டாம், ஏற்கனவே நம்ம சுடிதார் போட்டதுக்கே எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க. பத்தாவதுக்கு இதெல்லாம் நம்ம போட்டுட்டு போனோம் கண்டிப்பாக அது நம்மங்கிறதே நம்ப மாட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், இன்னொரு நாள் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த சுடிதார் நல்லா இருக்கே, ஓகே அதெல்லாம் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி, அந்த சேல்ஸ் பொண்ணுகிட்ட ஏன்டி அப்படி பேசுன?
எப்படி பேசுனாங்க?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னீங்கல்ல, அதை தான் கேக்குறேன், ஏன் அப்படி சொன்ன?
அந்த பொண்ணு அப்படி பேசுனதுனால இப்போ சாருக்கு என்னவா?
ஏய், அந்த பொண்ணு பேசுனதுனால எனக்கு என்னடி, அது பாவம்ல, பாவமா இருந்துச்சு பார்க்கவே.
ஓ, இப்போ அந்த பொண்ணுக்காக சார் இறக்கப்படுறீங்க அப்படித்தானே?
ஏய் அப்படி இல்லடி, இருந்தாலும் அந்த பொண்ணோட வேலையை தானே அவ பண்றேன்னா அதுக்கு போய் நீ அப்படி சொல்லிருக்க வேண்டாமேன்னு சொல்றேன்.
சரி, இப்போ சார் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லடி, எல்லார் முன்னாடி நீ அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணை பார்க்க கொஞ்சம் பாவமா இருந்துச்சு, அதை தான் சொன்னேன்.
ஓ அப்படியா? பாவமா இருந்துச்சா? போங்க, போய் அவளுக்கே ஆறுதல் சொல்லிட்டு அவ பக்கத்துலயே உட்காந்துக்குங்களேன். அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ அம்மு நில்லடி. போச்சு, கோச்சிக்கிட்டு போயிட்டாளா? என் வாய் எப்பவுமே சும்மாவே இருக்காது. போச்சு, கோச்சிக்கிட்டு போயிட்டா. இப்ப எப்படி அவளை சமாதானம் பண்றது? ஏ அம்மு சாரிடி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.